10,000த்துக்கிட்ட எங்களுக்கு வந்து லொஸ்ட் ஆயித்து. சரியான ஒரு மனக்கவலையாக கிடக்கு மக்களே. என்ன செய்கிற? ஓ பாருங்க மக்களே, ஆளே வெற்றி நமது. ஒரு ஆள் பட்டா சரி, அடுத்தா கடாண்டு வருவாங்க ஆக்கள். இதான் இடம்.
சுங்கம் மாட்டீங்கண்ணே, சுங்கம் தானே?
ஓகே மக்களே, இப்போ பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஒரு மாதிரியாக பெரிய ஒரு தடையொன்றை தாண்டி, என்ன அந்த காட்டுக்குள்ளே இருந்துன்றதை விட காடுன்றதை விட அந்த ரோட்டை தாண்டி வந்துட்டோம் என்று வந்து எங்களுக்கு பெரிய ஒரு விஷயமா இருக்குது. ஒரு சாதனை ஒன்று படைத்த மாதிரி இருக்குது. வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் பெட்ரோலும் அடிச்சினாங்க. வந்த உடனே என்ன ரிதிதன சந்திலிருந்து நாங்கள் பெட்ரோல் அடிச்சினாங்க. இப்போ ரிதிதன ஜங்ஷன் தாண்டி கொஞ்சம் தூரம் வந்து நிற்கிறோம். ஒரு சோகமான சம்பவம் ஒன்று இடம்பெற்றது மக்களே. கிட்டத்தட்ட நாங்கள் வந்து என்ன சொல்கிறது, காசை மிச்சம் பிடிச்சி லோ பட்ஜெட்டுக்குள்ளே எங்களோட ட்ராவலிங்கை வந்து நாங்கள் கொண்டு போகணும், எங்களுடைய பயணத்தை மேற்கொள்ளணும்னு சொல்லிட்டு இருந்தாலும் ஏதோ ஒரு வகையில் வந்து ஒரு பக்கத்தால் வந்து காசை வந்து அடிச்சிட்டு போகுது. எப்படியோ வந்து அடிச்சிட்டு போகுது மகளே. என்ன நடந்துன்னு சொன்னால் உண்மையிலே சரியான ஒரு மன வருத்தமாக இருக்குது. 10,000 ரூபா வந்து லொஸ்ட் ஆகுது எங்களுக்கு. அது எப்படி லொஸ்ட் ஆகுன்னு என்ன நடந்துன்ற முழு விளக்கம் வந்து நான் உங்களுக்கு நான் சொல்கிறேன். அதாவது பார்த்தீங்கன்னு சொன்னால் வந்துட்டு எங்களோட டயலாக் சிம் தான் நாங்கள் வந்து வீடியோ அப்லோட் பண்ணுறதுக்கு பயன்படுத்தக்கூடிய சிம். பார்த்தீங்கன்னா இந்த 30 நாளைக்குரிய டேட்டா என்ன டேட்டா பேக்கேஜ் பார்த்தீங்கன்னு சொன்னால் வந்துட்டு 3075 ரூபாய் என்ன காசு நான் இலங்கை காசுக்கு போட்டு நான் இருந்தால் ஒரு 15 நாளுக்கு, ஒரு 10-15 நாளுக்கு எங்களுடைய வீடியோக்குள்ளே திறந்து போடக்கூடிய மாதிரி இருக்க வேண்டியது. அப்போ நான் ஒரு முந்த நாள் என்ன 3 நாளைக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னு சொன்னால் வந்துட்டு டேட்டாவெல்லாம் முடிய வந்து நான் 3075 ரூபா காசு போட்டேன். நான் 3500 ரூபா காசு போட்டுட்டு அடுத்த நாள் இப்போ நேற்று வீடியோ அப்லோட் பண்ண பார்த்தா காசு முடிஞ்சு, டேட்டா முடிஞ்சு. என்னடானது திருப்பி ஒரு 3075 ரூபா போட்டு ஓகே இது ஆக்டிவ் ஆகல போல அப்படின்னு சொல்லிட்டு திருப்பி இங்கே வந்து இப்போ வீடியோ கொடுக்குறது பார்த்துனாங்க, அந்த காசு முடிஞ்சு. அதுலேயே வந்து கிட்டத்தட்ட ஒரு 6000 என்ன 6000 6150 ரூபா காசு வந்து லொஸ்ட் ஆயிடுத்து. என்னடாண்டு போயிட்டு எங்கட இந்த my dialogue அப்புன்ற ஒரு அப்புன்னு இருக்கு, அதுக்குள்ளேயே பார்த்தா அந்த பக்கேஜ் வந்து மாறி இருக்கு, சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. டயலாக் கம்பெனியால் வந்து சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. 3075 ரூபாய்க்கு இருந்த டேட்டா எனி டைம் டேட்டா பார்த்தீங்கன்னு சொன்னால் 3082 ரூபாய்க்கு மாற்றிருக்காங்க. அப்போ 3075 ரூபா போட்டோம்னு சொன்னால் வந்துட்டு வெறும் காசாக தான் ஆக்டிவ் ஆகும் வெளியே, அது வந்து டேட்டாவை வந்து மாறாதுன்னு.
3082 ரூபா போடலாம்னு சொல்லிட்டு 3082 ரூபாய்க்கு போட்ட உடனே பார்த்தீங்கன்னா வந்துட்டு ஒரு 10 நிமிஷம் ஆகி வந்து எங்களுக்கு மெசேஜ் வரல. அப்போ எனக்கு ஒரு சந்தேகம் என்னடான்னு சொல்லிட்டாங்க. போட்ட ரிசிப்ட் எடுத்து பார்த்தா ஒரு நம்பரை மாறி அடிச்சுட்டேன். அடித்து 3082 ரூபா காசு பறந்து போச்சு. கிட்டத்தட்ட 3000 3000 3000 3000 3000 9000 9000 என்ன சொல்றது 500 ரூபாய்க்கிட்ட கிட்டத்தட்ட 10,000 பண்ணுவீங்களே, 10,000த்துக்கிட்ட எங்களுக்கு வந்து லொஸ்ட் ஆயித்து சரியான ஒரு மனக்கவலையாக கிடக்கு மக்களே.
6000. ஆ
என்ன செய்யற? சரி ஓகே, ரெண்டு தரம் என்ன சொல்றது தெரியாம ஏமாந்துட்டோம். சரியோ, மூணாவது தரம் தெரிஞ்சு ஏமாந்துக்கேன்.
தெரிஞ்ச மாதிரி தான்.
அருவாசி நித்திர தூக்கம் மக்களே, அதான் நித்திர தூக்கத்தெல்லாம் வந்து மாறி போட்டேன் நான். ஓகே, இப்போ என்னன்னு சொன்னால் வந்து நான் காட்டிலிருந்து தாண்டி வந்துட்டேன். முடிஞ்ச வரைக்கும் நாங்கள் வீடியோக்களை வந்து நேரத்தோட வந்து அப்லோட் பண்ணி கொண்டு வரோம். என்ன ஒவ்வொரு 2 மணி நேரத்துக்கு பிறகு வந்து நான் வீடியோ அப்லோட் பண்ணி கொண்டு வரோம். கண்டிப்பாக உங்களோட சப்போர்ட் உங்களோட ஆதரவு தாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ நாங்கள் புலனறுவை நோக்கித்தான் போய் கொண்டிருக்கோம். இடையில ஏதாவது ஒரு குளம் மாட்டுமா இருந்தால் என்ன அந்த குளத்தில் நாங்கள் தூண்டில போட்டு மீனை பிடிச்சி எங்களுடைய சமையலை மேற்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். உண்மையிலே மன வருத்தமாக இருக்குது. ரெயின்போ சைட்டால உங்களுக்கு தெரியுமா நினைக்கிறேன். அந்த இடத்த பக்கம் பாருங்க, சரக்கு ரெயின்போ. என்னன்னு சொல்றது கடவுளே, என்ன வாழ்க்கை சாமி இது. வாழ்க்கை நல்லா தான் இருக்கு. அந்த ரோட்டை வச்சே ஒரு பயம் ஒன்று இருந்தது. இப்போ பாருங்களேன், 2 மாசம் 2 மாசம் 3 மாசம் என்ன ஒரு 2.5 மாசம் பயன்படுத்த வேண்டிய டேட்டா பேக்கேஜ் உரிய காசு 3 நாள்ல பறந்து போச்சு.
அது இந்த மாதிரி டைம்ல 10,000 ரூபான்றது எவ்வளவு பெரிய உதவியா இருக்கு. நம்மகிட்ட இருந்த காசு அவ்வளவுதானே கடவுள்.
ஐயோ,
சரிடாப்பா.
அக்கௌண்ட் பேலன்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னா வந்து எவ்வளோ 45 ரூபா. ஒன்றை வேறு 100 எவ்வளோன்னு 102 ரூபா கிடக்கா.
102 ரூபா.
என்னன்னா மக்களே, கடைசியாக இருந்து எவ்வளோ அப்போ வந்து ஒரு 50 ரூபா 100 ரூபா இருந்தால்தான் என்ன சொல்றது அந்த இது லொக்காகமா கிடக்குமா அக்கௌண்ட்.
அக்கௌண்ட்.
இல்லாட்டி அக்கௌண்ட்டை வந்து க்ளோஸ் பண்ணிட்டு வாங்க. அவர்கிட்ட கேட்டேன், தம்பியில கேட்டேன், தம்பி எவ்வளோ வேணாண்டாப்பா 86 ரூபா கிடக்காங்கண்ணா. 86 ரூபா கையில. இப்போ கையில வச்சுக்க மக்களே காசு. இப்போ கையில இருந்தா நாங்கள் இப்போ 6000 ரூபாய்க்கு நாங்கள் பெட்ரோல் அடிச்சுனாங்கண்ணே.
ஆ
இதே துண்டை போடலாம்டா, நான் கொஞ்சம் பெயிலா இருக்குண்ணே.
அங்கே பெரிய உள்ள மட்டும் கொஞ்சம் மேம்படும்.
ஆ ம் இதுலேயே படாமல் படும் கழுத்தி விடும், மண்டை கழுத்தி.
அப்படி ஒரு போன மெயின் பெருமீரா.
கிடக்கு மகளே, இனி கொஞ்சம் காசு இருக்குதான், இல்லாம இல்லை, குறையதான் இருக்கு. இனி என்ன சொல்றது, கட்டும் லோ பட்ஜெட்ல வந்து இது பண்ணணும். நீங்களும் சப்போர்ட் பண்றீல்ல மக்களே, நாங்களும் வீடியோக்கள் எடுத்து எடுத்து போடுறோம் தான். சப்போர்ட்ன்றது வந்து காணாம இருக்கு.
அதுதான்
அந்த இது வச்சு ஆடா மீட்டரை
சொன்னேன்.
அந்த வச்சுக்கண்ணே கன் ஸ்பீட் கன் இருக்கு. இந்த பாதியா
ஆ எந்த பையன்? அதுதான்.
இதுல எங்கடா ஒரு குலத்தையும் காணல.
ஆ
எங்க இருக்கு குளம்? அடுத்த குளம்
எங்கடா குளம்?
சரி இருக்கிறா இங்கேயோ.
இதில் வந்துடா
சின்ன சின்ன குளங்கள் இருக்கு இங்கேயோ.
அந்த சின்ன வாய்க்காலில் படிக்கலாமே.
பாக்கியால எல்லாரும் குளம் ஒன்று இருக்குடா அதுல எங்கேயோ நான் கண்டேன் நான். மகளே, நீங்களும் எங்களோட சேர்ந்து கஷ்டப்படுத்திட்டு தான் எங்களுக்கு விளங்குது. என்ன அப்படி தம்பியாகலை கொஞ்சம் தூக்கி விடுங்க.
அதான்
சரியான கஷ்டத்துல இருக்கும். என்ன காசு வேண்டாம், வீடியோ கொஞ்சம் ஷேர் பண்ணுங்க மாட்டாங்களுக்கு. என்ன லைக்கை போடுங்க, கமெண்ட் பண்ணுங்க. ஓகே மக்களே, இப்போ பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இவ்வளவு தூரம் வந்தாச்சு. எங்களுக்கு இந்த இடம் தெரியல எங்கண்டு. அநேகமாக வெளிக்கந்தே தாண்டிட்டோம், பொல்லறை போகிற அந்த பக்கம் போயிட்டோம். என்ன போயிட்டோம். வலது பக்கத்தில் ஒரு குளம் ஒன்று இருக்கு சரியா? அந்த குளத்துக்கு போகிற வழி அதில் கட்டண்டு போகுது நான் நினைக்கிறேன். அதெல்லாம் போகணும்னு நினைக்கிறேன். பாப்பமா
இடையில ரெயின் ரோட்டா வருது,
தண்டவாளமோ
வழி கிடைக்குமா அதில் போகிறது?
இருக்குண்டா வழி அது அந்த வழி போகிறதுக்கு.
ஆ அது ரோடு இல்லை, நான் வீடு.
இந்த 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 இந்த
ஓகே, நாங்கள்
பாருங்க மகளே போகிற இடத்த.
ரூமா?
போவோம் போவோம்.
ஓகே.
சமைக்கிறதுக்கு சிறந்த இடமா இருக்குமா நினைக்கிறேன், நம்புறேன்.
ஓ என்ன
ஆ
விடவி கண்டிஷன் அவடத்தை சமைச்சு சாப்பிடலாம்.
கொஞ்சம் நித்திர தூக்கம் போடுற மக்களே. ஐயோ, நான் இப்போ காரோடிக்குள்ள பட்ட வாடு.
இந்த ஊருங்க மீன் கிடைக்கும் நினைக்கிறேன். ஆ
ஆமாம் ஆமாம், இது ஓகே. இதில் எல்லாம் ஒரே குளமா இல்லை வேறு ரெண்டு குளம் பாருயா?
இந்த தொட்டங்களில் வந்து சுங்கான் கழுத்து வரும்.
ம், முன்னுக்கு வர வண்டியை பார்த்தீங்களா?
டூரிஸ்ட். ஆ கரண்ட் பாட்டி என்ன?
ம்,
சரி.
இதெல்லாம் மீன்பாடு செலவத்தில் அந்த இங்க மரம் கல்லு மல்லு நாடி இடம் ஓகே. எனக்கு பிடிச்சிருக்கு.
ம்.
உங்களுக்கு?
எனக்கு என்ன?
உங்களுக்கு பிடிச்சிருக்கா? எனக்கு பிடிக்கும். உனக்கு பிடிக்குமா? ஆ இது எனக்கு பிடிக்கும்.
ஆ.
உனக்கு பிடிக்குமா?
ஆ.
அந்த மாதிரி இடம் மக்களே இது.
இதுக்குள்ள ஏதோ உடைஞ்சலாம் கிடக்கு. அங்க அந்த கட்டடங்கள் எல்லாம்.
அது பார்ப்போம் பிறகு தெரியும். வாங்க, அந்த மாதிரி இடத்துக்கு வந்தாச்சு. இறங்க வா, இடத்தை தேடி கண்டுபிடிச்சாச்சு. தங்கம் இதுக்குள்ள மீன் எல்லாம் இருக்கணும் ஜோக்க பார்க்கவே.
ஏய் சுத்துறோம்டா.
மக்களே, அநேகமா இதுல முதல்ல இருக்கு மக்களே, பார்த்தா விளங்குது. உங்களை வடியா காட்டுறேன் பாருங்க. ஓகே மக்களே, இப்போ பார்த்தீங்கன்ற மக்களே, நாங்கள் வந்துட்டோம். பாருங்க குளத்தை, பெரிய ஒரு குளம். இதில் வந்து மீன் போட அடி ஒன்றும் செய்யலாது, சரியான பசி எடுத்துடாப்ப. இனி நாங்கள் வந்து இதை பிடிச்சி சமைச்சு நான் வேலை பார்க்கணும். ஓகே, பசிக்கிற மீன் பாட்டு தான் இருக்கு. மீன் பாட்டி பப்பாசி பழத்தை வெட்டி சாப்பிடும்.
ஓண்டா.
ஆ சரியோ, படா நினைக்காதீங்க, படுமா நினைப்போனே.
இங்கே ஆக்கள் துண்டல் போட்டு பழகிக்க மாட்டாங்க எனக்கு தெரிஞ்சு.
சக் இந்த காணா பார்த்துக்கொள்ளுங்களா. 2-3 அரிக்கு அதை விட்டோமா? சரி, இந்த தாளம் தெரியாது நமக்கு. இங்கே முதல்ல இருக்க மக்கள், இதை பார்த்தா விளங்குது. இந்த ஆற்று வாழை இருக்க முடியும்னா முதல்ல இருக்க முடியும் அர்த்தம். முதலாவது மீன் நல்ல மீனா தம்பி. பேக்கெல்லாம் அடுத்து ரெடியாக வச்சுக்கோ தம்பி. சனோ இதில் அலை இல்லை தான் இரா. ஆ ஓகே, சுங்கான் பனையானப்பா.
சாப்பிட்ருக்கு.
இது சாப்பிடுதா?
ஓஹோ, தந்திரமான மீன்கள். இதே ஏரியா போட்டு மீனை பிடிக்கும். இது விளங்குதா? நினைக்கிற மாதிரி நம்மளும் விட்டு கொடுக்கூடா. என்னடா இது? ஆ பெரியது மீன்டாய் உழுவு ஏரியா போட்டோ எழுத்த மாதிரி இதா இதான் இடம். இது கொஞ்சம் பெரிய புழு மக்களே. மக்களை பரண மந்திரம். அக்கடை தூண்டில் ராசியான தூண்டில் தான் இன்றைக்கு என்னடா பாய். ட்ரெயின் போகுது. ஓ கலண்டுதுடா வாடா டேய். சுங்கான் எங்கடா? கொஞ்சம் பெரிய சுங்கான் தானே. கொண்டு வாங்க. பாருங்க மகளே, ஆளே வெற்றி நமது. ஒரு ஆள் பட்டா சரி, அடுத்தா கலாண்டு வருவாங்க ஆக்கள். காணும் தானே ஆளுக்கு. ஆ
பெரிய சுங்கான்
பெருசா சுங்கான் ஒரு 5 வட்டம் காணுது மேனே நமக்கு.
இதை பாருங்க, வேல் நடக்குது. ஏதாவது ஒரு கறி ஒன்று சமைச்சு தர தான் போகிறான். இது பிடிச்ச மீனை மணப்புக்கு போடலாம், மணப்புக்கு போடலாம். ஆ
வார வரத்தை பார்த்தா வளப்பா என்ன கொண்டாடலாம் கிடக்கு. ஷனு என்ன கறி கொண்டு வருது கிடக்கு பாருங்க மக்களே. பெரிய வாளி பாரமாக தான் எடுத்து வரான். என்ன மீன் தெரியல, வந்தவரம் பார்க்கலாம். பா என்ன காத்துறாது. ஒரு கை பக்கம் பாரமாக தான் கிடக்கு, என்ன கறி வரியல. ஆ
மணப்புக்கு
என்ன மீன்? சுங்கம் பட்டிங்கண்ணே, சுங்கம் தானே?
ஆ 10 வருஷம் கூட 10
உண்டாப்பா. ஓகே, அஞ்சாறு சுங்கான் கொண்டு வந்துக்கிற அனுஷன்.
எவ்வளோ
ஆ
எவ்வளோ மணி நேரம் எவ்வளோ தெரியும்? ஆ
கிட்டத்தட்ட 4 மணி தலைக்கு மேடா.
3 மணி நேரத்துக்கு பிறகு என்ன மக்களே, நாங்கள் வந்துட்டோமே.
ஆ
நாங்களே எல்லாத்தையும் எடுத்து நாங்களே அதுக்குள்ள வந்து வாழ்க்கை நடத்த வந்துருக்கு. என்ன வெயிலு கிடக்குறீங்க?
அங்க விரிச்சண்டா குளத்துல சொந்த கடைசியில் கூட வரைக்கும் போயிட்டு வந்துட்டு
ஆ
நீ அடுப்பு தான்,
ஆ
இனி அடுப்பு தான்.
நீ அடுப்பு தான்.
என்ன சமைக்கிறா நீங்க இப்ப?
எங்க சமைக்கிறோம்? சமைய வேண்டும்னா.
என்னன்னு சொன்னா கொச்சிக்காய் இல்லை, வெங்காயம் இல்லை. நாங்கள் சூளை மட்டும் போட்டு குழம்பு வைக்க போகிறோம், மாசியம் போட்டு.
ஆ குழம்பு பரவாயில்ல தான்.
ஆ
ஓகே.
ஓகே,
என்ன வெயில்?
இந்த பாப்போம் இதை சமைச்சு போட்டு யோசிச்சு.
ஆ சரியா.
சரி.
ஓகே மக்களே, என்ன விளக்கம்னு சொன்னால், நாங்கள் பிடிச்ச மீனை வந்து நாங்கள் எங்களோட ஒரு ஐயாட்ட வந்து நாங்கள் கொடுக்க போகிறோம். காரணம் என்னென்னு சொன்னால் வந்துட்டு மிது எங்களோட செஃப்புக்கு வந்து இதுக்கு மேலே சமைக்கிறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்காம். ஏனென்றால் கிழங்கு கறி இப்போ சமைச்சு கொண்டிருக்காரு அவர். கிழங்கும் என்னடா, கிழங்கும் மாசிமா, கிழங்கு மாசிம் குழம்பு என்ன இதை பாருங்க. ஐயா ஐயாயிரம் கொடுத்தா ஐயா பொறிச்சா ஐயா சாப்பிடுவார். என்ன ஐயா எங்களுக்கு என்னடா ஐயா, நாங்கள் இன்னும் குளிக்கல, குளிக்கல இன்னும். அப்போ குளிச்சு தானே சாப்பிடணும். அப்போ அவ்வளவுக்கு தெம்பு இல்லாமல் இருக்கு எங்கள்கிட்ட. காரணம் என்னென்றால் கடும் டயர்ட், ஒரு ஒழுங்கா தூக்கம் இல்லை.
அது நீங்கள் அதை செஞ்சு நல்லா பொரிச்சு சாப்பிடுங்களேன்.
பரவாயில்ல, வச்சு கொடுங்க. சரியோ, சந்தோஷம் ஐயா.
இது என்னதுக்கு எனக்கு நான் அதான் சொல்கிறேன்.
பொரிச்சு சாப்பிடுங்க, பொரிச்சு சாப்பிடுங்களா?
சாப்பிடுங்க.
போயிட்டு வரமேனே. ஓகே ஐயா, சந்தோஷம். ஓகே மக்களே, ஐயாட்ட வந்து கொடுத்து வந்துட்டோம். மீனை வந்து வேஸ்ட் பண்ணக்கூடாது, கண்டிப்பாக பயன்பெறணும். எங்கட பசி யாருனா என்ன, அவர் பசி யாருனா என்ன.